இந்தியாவுடைய ஆன்மீகத்தை எந்த கலப்பும் இல்லாமல், வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் உள்ளதை உள்ளபடி எடுத்து சொல்லுகின்ற தைரியம் இந்த மனிதனுக்கு உண்டு.
உலகம் முழுக்க பல்வேறு இடங்களில் யோகாவை மையப்படுத்தி பிரபலப்படுத்தக்கூடிய மிகச்சிலரில் ஒருவராக இருக்கிறார் sadhguru அவர்கள்.
எப்படி நமக்கு வெளிய சூழ்நிலை நல்லபடியாக உருவாக்கிக்கிறதுக்கு ஒரு தொழில்நுட்பம் இருக்குதோ, அதே விதமாக உள் சூழ்நிலை உருவாக்கிக்கிறதுக்காக இருக்கிற தொழில்நுட்பத்துக்கு நாம் ஆன்மீகம் சொல்கிறது.
ஒரு சிலருக்கு வித்தியாசமாக சிந்திப்பதோடு நின்று விடுவதில்லை, துணிச்சலோடு செயல்படவும் செய்கிறார்கள். ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய கால மாற்றத்திற்கும் காரணமாக இருக்கிறார்கள்.
ஈஷா ஃபவுண்டேஷன்ல பல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. என்வாயன்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், இத்தனை விஷயங்கள் என்கம்பாஸ் பண்ணுவதற்கு என்ன காரணம்?
ஃபவுண்டேஷனுக்கு ஒரே நோக்கம்தான், மனித நன்மை.
இந்த பூமி தன்னுடைய கரத்தை இழந்துட்டு நிற்கிது. மறுபடியும் பச்சையான கரங்களை உருவாக்குவதற்காக நிறைய கரங்களை ஈடுபடுத்துவது பசுமை கரங்கள் திட்டம்.
எல்லாரும் என்ன தான் கேட்குறாங்க, நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்காங்க, நீங்கள் எதுக்கு மரம் வைக்கிறீங்க? யார் யார் மூச்சு காற்று எடுக்கிறாங்களோ அவருக்கு எல்லாம் சேர்ந்தது தான் இந்த பொருள்.
எல்லாரும் சோர்ந்து கிடக்கிற நேரத்தில் ஈசா இயக்கம் அதை தலைமை எடுத்து அதை மேலே எடுத்துக்கொண்டு செல்கிறதுங்கிறதுனால நம்ம எல்லாருமே பெருமைப்பட்டு கொள்ள வேண்டிய ஒரு காரியம்.
கிராம புத்துணர்வு இயக்கம்னு ஒன்று வச்சு ஏகப்பட்ட வில்லேஜஸ் அதில் இன்வால்வ் ஆகி ஆயிரக்கணக்கான கிராமத்து மக்களுக்கு வேலைவாய்ப்பு, புத்துணர்ச்சி முகாம் நடத்துறீங்க.
எழுபது சதவீதம் மக்களும் கிராமங்கள்ல இருக்கிறாங்க நம்ம நாட்டில். இந்த கிராமங்கள்ல ஆரோக்கியம், படிப்பு இது நடக்கணும், புத்துணர்வான மனம் நடக்கணும்.
ஈசா வித்யான்றது இந்த கிராமத்துல இருக்கிற குழந்தை, சாமான்யமா வித்யாபியாசத்தை வாய்ப்பில்லாத குழந்தை, அவரு அந்த ஒரு பொருளாதாரத்து சமூகத்து சூழ்நிலையில சிக்கி போயிருக்கிறாங்க. அவங்க நாளைக்கு இந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு படியா அந்த வித்யாபியாசம் உருவாக்கிருக்கு.
மிகப்பெரிய கால மாற்றங்கள் எல்லாம் எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்காகத்தான் காத்திருக்கிறது. இன்று இயற்கையில் ஏற்பட்டிருக்கின்ற சீரழிவுகளை எல்லாம் சொல்லி நம்மிடத்தில் ஒரு பொறுப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு ஒரு sadhguru தேவைப்பட்டிருக்கிறார்.
ரேலி ஃபார் ரிவர்ஸ்ன்றது ஒரு நாட்டில் ஒரு மகத்தான இயக்கமாக ஏற்பட்டிருக்குது. இதுவரைக்கும் எந்த ஒரு இயக்கத்திலையும் பதினாறு கோடி மக்கள் ஈடுபட்டது ஒரு மாதத்தில் எங்கேயும் கிடையாது.
மதிப்புக்குரிய sadhguru அவர்கள் எடுக்கும் இந்த மாபெரும் முயற்சி வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
ரேலி ஃபார் ரிவர் தொடங்கி இப்போ காவேரி காலிங் வரைக்கும் மக்களோட பிரச்சனைகள் அவங்களோட ஈடுபாடோட பெர்சன்டேஜ் அதிகமாயிட்டே போகுது.
நம்ம விவசாயி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த காவேரி பேசனில் நாம் முப்பது மூணு சதவீதம் மர விவசாயம் கொண்டு வரணுன்ற ஒரு நோக்கம்.
Sadhguruji அவர்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு எங்களுடைய அரசு துணை நிற்கும்.
மார்க்கெட்டில் விலை கிடச்சிடுச்சுன்னா விவசாயிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் பிரச்சனை.
என்னாலையும் வாழ முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இந்த எபயோ மூலமாக தான் வந்திருக்குதுங்க.
விவசாயிக்கு ஒரு மகத்தான ஒரு புரட்சி இருக்குது இதில்.
நம்ம தேசப்பிதா காந்தி சொன்ன மாதிரி முன்னேற்றங்கிறது கிராமத்தில் இருந்து தான் தொடங்கணும்னு சொன்னார். அதை சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷம் கழித்து நீங்கள் கையில் எடுத்துருக்கிறீங்க.
கிராமோத்சவம் இது என்னன்னா, நம்ம கிராமங்களில் விளையாட்டு கொண்டு வந்தோம். விளையாட்டுன்னா ரொம்ப ஈடுபாடு தானே, ரொம்ப உற்சாகம் தானே, தெம்பு தானே, உயிரோட்டம் தானே. இதுதானே நாட்டுக்கு நமக்கு தேவை. இந்த கிராமோத்சவம்ன்றது இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்குது. நாற்பதாயிரத்துக்கு மேலே நம்ம விளையாட்டு வீரர் ஈடுபட்டிருக்காங்க. இளைஞன் என்னன்னா ஒரு சக்தி இருக்குது, தெளிவில்லை, சமநிலை இல்லை. இந்த சக்தி இருக்கிறப்போ கொஞ்சம் தெளிவு சமநிலை வந்துச்சுன்னா இது பிரமாதமான வாய்ப்பு. என்ன கேள்வி வேணாலும் கேட்க முடியும். எனக்கு இந்த ஒரு தன்மை பற்றி உண்மை என்னன்னு நான் புரிஞ்சுக்கணும். இளைஞருக்காக
யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வீடியோஸ்ல வந்து அவ்வளோ எனர்ஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாரு. அவர் இருக்கும்போதே அப்படியே ஒரு பாசிட்டிவா இருக்கும்.
மனிதனு நன்மையாக இருக்கணும்னு, நன்மைன்றது உள்ளத்துலேருந்து தான் வருதுன்னு புரிஞ்சுக்கணும். உள்நோக்கி போகிறதா ஒரே ஒரு வழி நமக்கு புரிய வச்சுக்கிறதுக்காக தான் இந்த யோகா.
இதுதான் வாழ்க்கை, இதுல வந்து நீங்க உங்க முடிவெடுங்க அப்படிங்கிற அந்த முடிவை நமக்கே விட்டாங்க. இல்ல இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த மாதிரி குரு இல்ல, sadhguru.
என் அடிப்படை திறமை என்ன இவ்வளோதான். உட்காந்துங்க போதனை கொடுக்கறது என் திறமை இல்லை. என் அடிப்படையான திறமை என்னன்னா, இப்படி பண்ண இங்கே இருக்கிற காற்றை வெடி மாதிரி பண்ணுற ஒரு திறமை இருக்குது. அனுமதி கொடுத்தா இந்த பூமியே பிரதிஷ்டை பண்ணிடணும்னு எனக்கு ஆர்வம்.
Adiyogi will inspire many generations to take up yoga. One truly remarkable thing that Sadhguru has done is he has made yogis out of ordinary common people.
Nineteen ninety டூவில் ஆரம்பித்த ஒரு அமைப்பு இன்னைக்கு ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷங்கள் வளர்ந்து ஒரு நூற்றி ஐம்பது மையங்கள் உலகம் முழுக்க வைத்து பல லட்சக்கணக்கான தன்னார்வ தொண்டர்களை உள்ளடக்கிய ஒரு ஈஷா அமைப்பு வந்து சாதாரண விஷயம் இல்லை.
ஈஷா யோகா மைய நிறுவனர் சத்குருவுக்கு பத்ம விபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி வழங்கினார்.
நம்முடைய sadhguru அவர்களுடைய முயற்சியும் அருவியாக வழிய விடுகின்ற அருள் மொழிகளும் பட்டணங்களிலே மாத்திரமல்லாமல் பட்டி தொட்டிகளிலே உள்ள மக்களையும் கவர்ந்திருக்கிறது. இனி தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் கொள்ளை லாபம், கொள்ளை அதிர்ஷ்டம்.
எங்கே பிறந்த என்ன, தெலுங்கு தாய்மொழி இருந்தாலே தமிழை உசிராயிடுச்சே.
எந்த ஒரு இடத்துக்குள்ள நீங்க வந்தீங்கனாலும் சூரிய வெளிச்சத்தை விட அதிகமான வெளிச்சம் கொண்டு வரீங்க. அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி. வந்த உடனே எல்லாருக்கும் அஹ், எத்தனை கஷ்டங்கள் உள்ள இருந்தாலும் அது காணாம போயிடுது.
எல்லாமே கலந்த ஒரு ரேஷனல் ஸ்பீச் சத்குருவோடது மட்டும்தான். ஆன்மீக உலகின் சூப்பர் ஸ்டார் சத்குரு.
உங்களுடைய கருத்து வந்து எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு கருத்தா, சாதி இல்லாம மதம் இல்லாம கருத்தை திணிக்கிற போக்கு இல்லாம மனிதர்கள் ஆரோக்கியமா இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு போக்கு வந்து உங்களுடைய கருத்துல எனக்கு தென்பட்டது.
இந்த சாமி மக்கள் சாமி.